நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம ப்ரோவோட கடையில் தான் இருக்கோம். நம்ம சதாமோட கடையில் தான் இருக்கோம். கூண்டு கிளி கிளி மீன் பிடிக்கிறதுக்காண்ட கூண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை காட்டுறேன், அவங்க கடையும் காட்டுறேன் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், நம்ம ஒர்க் ஷாப்பு எல்லாமே இதான் பார்த்தீங்களா. கூண்டு செஞ்சிட்ருக்கோம். கூண்டு ஒன்றும் முழுமையாக முடியலை. இந்த எல்லாமே வெட்டி வச்சுருக்குறோம் பாருங்கள். எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம், இன்னும் தைக்க வேண்டியிருக்கு. மீன் நுழையிறதுக்கான வாய் எல்லாமே செஞ்சிட்டோம். சுற்றி பிரேம் எல்லாமே போட்டாச்சு. இது வந்து மீன் எடுக்கிறதுக்கான பாதை, இதையும் தைக்க வேண்டியிருக்கு. இன்னும் குறை கிடக்கு. அது கடையை காட்டுறேன் பார்த்தீங்களா. அவங்க வந்து ஃபோட்டோ லேமினேஷன் மாதிரி இந்த ஆல்பம் மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா. இந்த ஃப்ரேம் செஞ்சு காட்டுவாங்க. இந்த ஃப்ரேம் செஞ்சுருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு தான் ஒர்க்கு. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து தூண்டி போட வருவாங்க நம்ம கூட பார்த்தீங்களா. கடையை பார்த்துக்கோங்க. இவங்க ஒர்க்கு வந்து இதான். இவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைமில் மட்டும் வருவாங்க. இவங்களுக்கு மீன் பிடிக்கிற மட்டுமே இது கிடையாது, தொழில் கிடையாது. இவங்களுக்கு மெயின் தொழிலே இதுதான். பார்த்துக்கோங்க. கடை எங்கனக்குள்ளே இருக்குது?
நம்ம யூஸ் பண்ணாத சில பக்கத்தில் இருக்கு.
க்ரூஸ் பிராம் சிலைக்கிட்ட இருக்கான்.
இந்த ஜிஆர்கே இருக்குல்ல, ஜிஆர்கே ஜுவல்லர்ஸ்,
ஜிஆர்கேவா? ஜிஆர்கே ஜுவல்லர்ஸ்.
ஜிஆர்கே
ஜிஆர்பியா? இந்த பாருங்கள், இது பக்கத்தில் தான் அவங்க கடை இருக்குது. ஆனால் மாடியில் இருக்குது இவங்க கடை பார்த்தீங்களா. மாடியில் தான் இருக்குது.
ராமலாஜ் பின்னாடி
அது லேண்ட்மார்க் எல்லாத்தையும் காட்டியிருக்கேன். தூத்துக்குடி பக்கத்தில் இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஃபோட்டோ அடிங்க, அடித்து கொடுங்க கொடுங்க. ஃபோட்டோ வந்து நீங்கள் அது எங்க அது என்ன சொல்லுவோம், ஆ பிரிண்ட்டு போட்டு சொல்லிடுங்க.
பிரிண்ட் போட்டு கொண்டு வந்தீங்கன்னா, ஃபோட்டோ வந்து பிரிண்ட் போட்டு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஈஸியாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம் பிரிண்ட்டு போட்டு கொண்டு வந்துட்டிங்கன்னா நல்லா ரேட்டு வந்து குறைவான ரேட்லேயே செஞ்சு தருவாங்க.
உடனே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
பார்த்துக்கோங்க. நாங்கள் எங்களை தூத்துக்குடியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மீதி குறைய கூண்டை பார்த்துருவோம். இதை தச்சிட்டு உங்களுக்கு மீதியை காட்டுறேன். கூடு வச்சு மீன் பிடிக்கிறதையும் காட்டுறேன். நம்ம கூண்டு வேலை முடிஞ்சிச்சு. இந்த பாருங்க, எல்லாத்தையும் தைச்சிட்டோம் பார்த்தீங்களா. மீன் வாய் இந்த இந்த இடத்துல தைக்காமல் இருந்துச்சு, இதெல்லாம் தைச்சாச்சு தைச்சாச்சு. உள்ளே வந்து இறை கட்டி போடுறதுக்கான கச்சாத்தூளை போட்டிருக்கோம். பின்னாடி வாய் திறந்து போட்டிருந்தேன், அதையும் தைச்சாச்சு. எல்லாமே முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட்டு. நம்ம இப்போ வந்து கிளம்ப போகிறோம். இந்த ட்ரிகரில் ரப்பர் இருக்கு பார்த்தீங்களா. இதை நம்ம நம்ம கட்டிட்டு அந்த போக வேண்டியதான். இதில் ஒரு ஸ்பூன் பிடுங்கி போயிடுச்சு, அதை ரெடி பண்ணியிருக்கோம்.
இது வந்து இவர் எப்படின்னா மோட்ரு எல்லாமே இவர் வச்சுருப்பார். எல்லாமே மிஷின் மிஷின் எல்லாமே உண்டு. அதனால் இங்கனக்குள்ளேயே ரெடி பண்ணிடுவோம். நம்ம மினி ஒர்க் ஷாப் சொல்லப்போனால். வாங்க நம்ம கடற்கரை சந்திப்போம். நம்ம கடற்கரைக்கு வந்துட்டோம். கூடை வைக்க போகிறோம். கூடு கொண்டு வந்தாச்சு. ட்ரிகர்லேயும் அடிக்க போகிறோம். ட்ரிகரில் எதுவும் மாட்டுதான்னு பார்ப்போம். இல்லை கூண்டை வச்சுட்டு அப்படியே ட்ரிகரில் அடிச்சுட்டே போவோம். நம்ம இந்த இடத்துல கூண்டு வச்சிட்டோம். கயிறை வெளியே கட்டி போட்டிருக்கோம். நம்ம ப்ரோ மீன் தூ தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த உள்ள அமுக்கிட்டு இன்னைக்கு தான் முதல்ல தூக்கியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் நம்ம வந்து அவங்க பிடிச்சது தான் காட்டியிருப்போம். இன்னைக்கு லைவ் அவங்க பிடிக்கிறதே காட்டியிருக்கோம். இந்த மீன் தான் அதிகமாக அந்த லைனில் கடிக்கிற மீன் பார்த்தீங்களா? இது என்ன மீன்? குரூப்பரா? பண்டாரி கூட சேர்ந்தது தான். பண்டாரிலே நிறைய ரகம் இருக்குது. இங்கிட்டும் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க, ஸ்டிக் தூண்டி. அவங்களும் கடி கிடையாது. யாருக்குமே இன்னைக்கு விசேஷமாக மீன் கடியே கிடையாது, காற்று அதிகமாக இருக்கிறனால. இந்த பாருங்க, அவர் இப்படி கீழே கல் கூடி நடந்து வராது பாருங்க. கொஞ்சம் ரிஸ்க்கு தான், கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நடக்கணும். கல் ஃபுல்லாகவே உருள்ற மாதிரி தான் இருக்கும். பொறுமையாக தான் நடந்து வரணும். கல் ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்க, சரியான சரிவு. ஒரு கல்லை தட்டா ஒரு கல் உருள்ற மாதிரி தான் இருக்கும். இதில் தான் வந்து நாங்களும் மீன் பிடிச்சிட்டு அலையிறோம். ஆனால் எல்லா நாளும் சக்ஸஸாக மீன் பிடிப்போமான்னா கிடையாது. நிறைய நாள் நாங்கள் ஃபெயிலியர் தான். நிறைய நாள் வந்து மீன் பிடிக்காம தான் போவோம். அன்றைக்கெலாம் உங்களுக்கு வந்து அப்லோட் போட மாட்டேன். அன்றைக்குள்ள வீடியோஸ்லாம் போட மாட்டேன். என்றைக்கு மீன் பிடிக்காமோ அதை மட்டும்தான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் என்ன, நாங்கள் தொடர்ந்து வந்துடுவோம். ஒரு நாள் கூட வீட்டில் இருக்க மாட்டோம். காலையிலையும் வந்துடுவோம், சாயந்தரம் டைம் கிடைச்சாலும் ஓடி வந்துடுவோம். வேலை இல்லாத பட்சத்துக்கு வந்து காலையிலையும் வருவோம், சாயந்தரமும் வருவோம். வேலை இருக்குது அப்படின்னா சாயந்தரம் மட்டும் தான் வருவோம். அதான் அந்த நைட்டு வீடியோலாம் வரும் பார்த்துட்டு. மீன் அடிச்சாங்க. பொறுமை பொறுமை பொறுமை, இழுத்துறாதீங்க. நான் கல்லில் கிடக்கு, கல்லில் கிடக்கு, இழுத்துறாதீங்க. பார்ப்போம். ரெடி. இந்த பாருங்க ப்ரோ, மீன் அடிச்சிட்டாங்க. குடல் குந்தல்ல எப்படி தொங்குது பாருங்க. இப்போ தண்ணிக்குள்ள போய் போராடி தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு.
கையெல்லாம் அறுத்துருச்சு.
அதனால தான் உங்களுக்கு வீடியோ சுத்தமாக காட்ட முடியல. நீங்கள் பார்க்கும்போதே அடிச்சிட்டாங்க. ஆனால் மீன் சைஸை பாருங்க, சரியான சைஸ். நான் கை வேணா வச்சு பார்த்துக்கிறேன். முரட்டி பேசி இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு தான் அடிச்சிருக்கோம். ட்ரிகரில் வந்து கிளிமீன்லேருந்து எல்லாமே அடிச்சிருவோம். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய போட்டிருப்போம். நம்ம வீடியோஸ் போய் பாருங்கள்.
வாய பாருங்க.
ஆனால் ஸ்பூன் அந்த பக்கம் அம்பு போய் இதாகலை என்னன்னா வெளியே போகல அம்பு.
பயிர் கிழிஞ்சனால தலைவர். இந்த பாருங்க, நம்ம இவ்வளோ நேரம் ட்ரிகர் வச்சு அடித்தோம். ஒரு கிளிமீன் பிடிச்சிருப்போம், அதை பார்த்துருப்பீங்க. அதை நம்ம கிளிமீன் வந்து வெளியே தூக்குறத, அதாவது அவங்க அடித்து அவங்க எடுத்தாங்கன்னா காட்டியிருப்பேன். அவங்களே அடித்து நிப்பாட்டி தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் ரொம்ப ஃபுல் டைட்டில் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. நம்ம போய் எடுக்கிற சூழ்நிலை ஆகிட்டு அதனால தான் அந்த வீடியோவை நான் எடுக்க முடியல. நான் பக்கத்தில் போன உடனே உங்களுக்கு மீனை தூக்குன பிறகு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வந்து நம்ம இற தூண்டி போட வந்துட்டோம். இதில் எதாவது கடிக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா பொழுது சாஞ்சிட்டு மணி வந்து ஆறு மணிட்டு ஆக போகுது. இதுக்கப்புறம் ட்ரிகரில் அடிக்க முடியாது. அதனால தான் சரி இதில் எதாவது கடிக்கான்னு பார்ப்போம். மீன் கடிச்சிட்ருக்கு. அந்த உள்ள போய் அமுக்குது, ஒரு லைட் லைட்டாக அமுக்குது. பார்ப்போம். இந்த பிடிச்சி சரி தூக்கிட்டா இருக்கு. நம்ம இன்னைக்கு போட்ட இறா பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அதையும் காட்டுறேன்.
வேற இல்லை தின்னுட்டான்.
ஆ ரைட்டு,
அந்த
ஒரு குருவலை, மொத குருவலை ஊ போட்டிருக்காரு பார்த்தீங்களா? சூப்பர். நம்ம போட்ட இறைய பாருங்க, குறுங்க மீன். அந்த மீனையும் காட்டுறேன்.
முருங்கை மீன் போட்டு குருவலை பிடிச்சிருக்கு.
இந்த மீனை தான் நம்ம இறையா போட்டிருக்கோம். வீச்சு வலையில் பிடிச்சிட்டு வந்து நம்ம இதை வெட்டி ஸ்லைஸ் மாதிரி போட்டிருக்கோம். இதுலேயும் மீன் பிடிக்கும் பார்த்தீங்களா? இறால் மட்டும் பிடிக்காது, இறாலுக்கு மட்டும் பிடிக்காது. மீனை ஸ்லைஸ் மாதிரி வெட்டி போட்டாலும் பிடிக்கும். அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காரான்னு பார்ப்போம். தூண்டி போட்டார், நல்லா கடிக்குது மீன். அடுத்து தூண்டி போட்டிருக்காரு, இறைய தின்னுட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு. அந்த போயாவை பாருங்க, அந்த அப்படி பிடிச்சாரு பார்த்தீங்களா? அடுத்து குருவலை.
வாயில இறையோட இருக்கான் பாருங்க.
ரைட்டு, ரெண்டாவது குருவலை பிடிச்சாரு. ஆ
குருவலை தான் வயிற்ற சாப்பிட்றான் போல.
ஆமாம், என்னத்தையாவது வெயிட்டாக பிடிச்சி போவோம்.
குருவலைக்கு
நாங்கள் இறால் கொண்டு வரும்போது கூட இப்படி அவ்வளோ அடுத்தடுத்து அடுத்து கடிக்காது. இன்னைக்கு என்னமோ அடுத்தடுத்து பிடிக்கி. பார்ப்போம் அடுத்து என்ன பிடிக்காங்கன்னு பார்ப்போம். அடுத்து குருவலையா இல்லை கிளிமீனா வேற ரகம் ஏதாவது மாட்டுதான்னு பார்ப்போம்.
பார்த்தீங்களா?
ரைட்டு, ரெண்டாவது மீனும் குருவலை தான். அடுத்து தூண்டி போட்டாரு. அடுத்ததாக பிடிக்கான்னு பார்ப்போம். ஏதோ பருவட்டு மீன் போகுதுன்னுக்காக. இப்போ பாருங்க, வேணாலும் அந்த மீனை தான் குத்துவாங்க பாருங்க. பார்த்தீங்களா? அந்த மீனை குத்தி தான் அங்கே போட்டுட்ருக்கோம்.
சரிங்களா? ரைட்டு, இந்த போட்டாரா?
போட்டோ ஒரே பெருசு வாங்கி
இந்த பாருங்க, போய மல் சல்லுன்னு உள்ளே கொண்டு போகிறான் பாருங்க. அடிச்சாரு. இப்போ இற அங்கிட்டு தெரிஞ்சு போகுது, மீன் இங்கிட்டாம வருது. மூணாவது குருவலை தான் பிடிச்சிருக்காங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சைஸ் பெருசாகிட்டே இருக்கு.
ஃபுல்லாக குருவலை தான். கொஞ்சம் முதல்ல சின்னது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் சைஸ் சைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அது பெருசுலாம் கிடையாது, அந்த சின்னதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருது. பார்ப்போம். ஒரே குருவலை தான் தூக்கிட்டு இருக்காரு, வேற ஏதாவது மீன் கடிக்குதான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, நம்ம ஸ்டிக் தூண்டி போட்டுக்கிருந்தோம். தலை அதுக்கு முன்னாடி குரூப்பர் தூக்கிட்டாரு. வேற மீன் ஏதாவது பிடிப்பாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அடுத்து ஒரு ரகம் தூக்கிட்டாரு. இந்த கல்லுக்குள்ள அதிகமாக மாட்டுற மக்களே, இந்த குரூப்பரு அந்த மீன்.
கல்லுக்குள்ள போய் வச்சுதான் ஆகணும்.
ம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
கல்லு பயங்கரமா இருக்கு. இது சூப்பர்.
இந்த குரூப்பரும் குருவலை இதுதான் அதிகமாக மாட்டும். பண்டாரி குட்டி மாட்டும், புள்ளி கிழவ மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம், அவ்வளோதான். சரி, உள்ளே போட்டுருவாங்க. அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்கன்னு பார்ப்போம். நம்ம கூடு வச்சுட்டு தான் அங்கே வந்து போட்டுட்ருக்கோம். ட்ரிகர்லையும் கூடு வச்சுட்டு தான் ட்ரிகரில் வந்து அடித்தோம். ட்ரிகரில் விசேஷமாக இல்லை அப்படின்னு தான் இற தூண்டி போட ஆரம்பிச்சிட்டோம். இற தூண்டியில் ஒழுங்காக கடிக்கல அப்படின்ட்டு ஸ்டிக்கை கொடுத்துட்டோம். அந்த பாருங்க, ஸ்டிக்கை கொடுத்து ஸ்டிக்கையும் போட்டுட்ருக்கோம். இன்னைக்கு கான்செப்ட் நாலு கான்செப்டையும் ஒரே இடத்துல இறக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பாருங்க நண்பர்களே, இப்போ நம்ம போட்டோம், ஸ்டிக் தூண்டி போட்டுக்கிருந்தோம். புள்ளிக்கிழவை அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? அதே ரத்த கலா தான் ஓடுது மீன். ஓ சரி, அடுத்து ஏதாவது மீன் கடிக்குதான்னு பார்ப்போம். வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்க, இன்னும் சுவாரஸ்யமா நிறைய வரும். ஓ தூக்கிட்டோம். ஓ
என்னாச்சு, கை கடிச்சானா?
கையை வச்சுட்டு உங்கட்டு கூட இந்த கடி கடி. சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்க முடியுதா பார்ப்போம். ரைட் பாருங்க, நம்ம ப்ரோ அடுத்து ஒரு மீன் தூக்கியிருக்காங்க. என்ன மீன் பாருங்க. வாவ், கட்டிடுமா?
தட்டா தட்டா உள்ள வரைக்கும் உள்ள இருப்பாங்க.
சிலுக்கு மீன் எப்படி இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்குது மீன். அதே தான் அப்படியே மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? கண்ணு மட்டும் பெருசாக இருக்கும்.
மீனுக்கு தகுந்த கண்ணு
ஆனால் இது வந்து தொலி வந்து ரொம்ப ரஃப்பாக தெரியும், முள்ளு ஃபுல்லாக பருசு பருசாக தான் இருக்கும். இது நமக்கு சாப்பிட்றதுக்கு ஆகாது, அதனால் நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுருவோம்.
மீன் இறையிலேயே பார்த்தீங்களா விதவிதமாக பிடிக்கும். இந்த கூடு வருதா? ஏதாவது மீன் இருக்கான்னு பார்ப்போம். எதுக்கும்
இல்லையே.
ஒன்றும் இல்லை நண்பா.
முன்னாடி வச்சு இறைய கூட திங்கல ஒருத்தனும். இது என்னது இது? பங்கு தான் வந்து கடிச்சு கடிச்சு கிடக்கு பாருங்க. அந்த மீனை சங்கு வந்து கடிச்சு கிடக்கு.
ஆமாம், இன்னைக்கு மீன் ஒன்றும் உள்ளே வரல.
சரி,
இன்னைக்கு கூடு வந்து கொஞ்சம் ஃபெயிலியர்.
அந்த பூண்டு நிறைய.
சரி, அடுத்த நாள் சக்ஸஸ் பண்ணிடுவோம் நண்பா. நண்பா இன்னைக்கு வந்து நம்ம பிடிச்ச மீன் மொத்த மீனை காட்டுறோம் பாருங்க. பார்த்தீங்களா? இது வந்து நம்ம ஸ்டிக் தூண்டில் அந்த இதில் இறை போட்டு பிடிச்சாங்க பார்த்தீங்களா, ஸ்டிக் போட்டு அதில் பிடிச்சது. இது ட்ரிகரில் அடித்தது. சைஸை பார்த்தீங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.